பண்ணவங்களுக்குலாம் இன்னும் கொடுக்கவே இல்லை.
இப்ப புதுசு வருதுங்கிறாங்களே.
அதாம்மா இன்னும் வரல. 21ல அப்ளை பண்ணியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் தான் இப்போதைக்கு கொடுத்துருக்காங்களாம்.
ஆமா. ஓஹோ!
நீங்க எப்ப பண்ணீங்க?
நான் எனக்கு 23லக்கா.
23ல. உனக்கு எப்ப அந்த கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் இருக்குமா?
ம். தம்பியா?
ஆ. எப்ப அப்ளை பண்ணீங்களா?
இப்ப எனக்கு இவனுக்கே இப்ப 2 வயசு வரப்போகுதுக்கா.
இல்லையே, அப்ளை எப்ப பண்ணீங்க? இவன் பொறந்தோனே அப்ளை பண்ணிட்டீங்களா?
இவன் பொறந்ததுக்கு இல்ல, இவன் பொறக்கறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியாச்சு.
ஓகே.
அப்பயே வாங்கிட்டாங்களாட்டுக்கு.
ஆ.
இன்னும் வரல அண்ணா. ஏன் இங்க பாருடா, இங்க பாருடா உனக்கு.
ஆ. ஆனா இந்த ஸ்லிப் மட்டும் குடுத்துருக்காங்க.
அது அங்கேயும் ஒருத்தர் மருத்துவர்காரர் வேலை செய்யறாரு இல்லக்கா, அவர் பேர் என்னன்னு தெரியல, அவர் பேரு சரியா, அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க.
அதனால ம்.
தேர்ட் லைக், ரொம்ப சந்தோஷம்பா, ரொம்ப சந்தோஷம். உன்னை கூப்பிடுறாங்கடா VIKASHKUTTY, VIKASHKUTTY இங்க பாரு. என்ன இப்ப நீ சாப்பிட்ட தொடச்சிட்டு இருக்க? விகாஸ் இவங்களுக்கு தலை எதுன்னு சொல்லு. தலை எது? கண்ணு, மூக்கு, வாய் எது? வாய், வாய், காது, கை, வயிறு, வயிறு. ஓகே. கால் எது? அதுவா? முடி, முடி எது? முடி. அடி தங்க குட்டி இல்லே. சரி சரி.
எல்லாமே தெரியுது அவருக்கு.
சரி, காலா? சரி சரி. ஏய்.
பாத்துட்டு லைவ்.
ஆமாங்க்கா. அவருங்க கமெண்ட் பண்றாங்க பாட்டு, கை வீசம்மா கை வீசு. என்னப்பா சுரேஷ், உங்களுக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சா? இல்ல என்னடா சாப்பிட்ட? கை வீசுமா கை வீசு, கடைக்கு போக வீசு, வாங்கலாம் கை வீசு, மெதுவா தின்னலாம் கை வீசு. சரி சரி, விடு விடு, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை. ஆ என்னடா நீனு, இருடா உனக்கு நான் வந்து கர்ச்சி பேத்துட்டு வர மாட்டேங்குது, இதை எடுத்து எடுத்து துடைக்கிறான் பாருங்க. ஏடா ஒண்ணும் இல்லை சாமி, வாயில ஒண்ணும் இல்லை, பல்லு தான் இருக்குது. என்ன இருக்குது? சரி, பல்லு பல்லு பல்லு. சோடா VIKASHKUTTY அடி வாங்க போற கொன்னு மூக்கத்து.
100% வந்து இந்த மாதிரி லோட் ஆகும். இன்ஸ்டால்டுன்னு வந்துட்டு இங்கே ஓப்பன் வந்துருச்சு இல்லைங்களா? இது ஓப்பன் பண்ணோன்னா இந்த ஓப்பன் தொட்டு போகாதீங்க.
என்ன சாமி, என்ன வேணும்?
இன்ஸ்டால்னு வந்துருச்சு, ஓப்பன் வந்துருச்சு.
முடியா?
ஜஸ்ட் வெளில வந்துருங்க.
ஓகே ஓகே. தலை அவுக்க வேணாம். இப்படியே இரு. காப் காப். இந்தா வேணுமா? இந்தா.
Cup cup. பொறுமையா விளையாடு, விழுந்துடாத. சையத் வாங்க வாங்க வாங்கப்பா வாங்க. எப்படி இருக்கீங்க? நாய்க்குட்டி
வணக்கம். நேற்று நமக்கு போஷன் ட்ராக்கர் அப்ளிகேஷன். இப்போ வாட்ஸ்அப் போங்க. வாட்ஸ்அப்பில் நம்ம குழந்தை எப்படி இதை அழுத்தி பிடிங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா
என்னங்க சுரேஷ், எங்க இருந்து இந்த பாட்டெல்லாம் கண்டு எங்க எங்க படிச்சீங்க இதெல்லாம்?
மறுபடியும் சிம்பிள். மறுபடியும் இதை அழுத்தி பிடிங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு மேலே பாருங்க,
நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
உங்களுக்கு போஷன் ட்ராக்கர் அப்ளிகேஷனோட சிம்பிள் இங்கே இருக்கு இல்லைங்களா?
சாப்பிட்டேன்ப்பா, காலையில சாப்பிட்டேன். ஓ,
மறுபடியும் நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணிட்டோம். மறுபடியும் சிம்பிள் வந்துருச்சு. மறுபடியும் இதை அழுத்தி பிடிங்க. அழுத்தி
உன்னை யாருடா அங்க போட சொல்றா?
உங்களுக்கு மேலே பாருங்க, ஐ மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும்.
என்னடா
ஐ போட்டு ஜீரோ போட்டிருக்கு இல்லைங்களா? அதை தொட்டுங்க. அதை தொட்டீங்க
ஏ மூடு, என்னமோ என்ன சாப்பிட்ட சும்மாக்கி தொடச்சிட்டு இருக்க. ஒண்ணுமே சாப்பிடல, தொடச்சிட்டு இருப்ப வெறுவாய. போ, இல்ல உனக்கு உன் சட்டையில தொட, இந்தா இதுல தொட, இந்தா இதை வச்சுக்கோ.
உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே வரும். இதில் பர்மிஷன் இருக்கு. இப்போ எனக்கு வந்து மேலே இருந்து ரெண்டாவது ஆப்ஷன்ல இருக்கு. சில பேர்த்துக்கு 3, 4, 5, 5 அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்ல இருக்கும். ஸோ நம்ம போக வேண்டியது பர்மிஷன் அப்படின்ற ஆப்ஷன். பர்மிஷன் போயிடுங்க.
என்னங்க?